சித்தி தரும் நாதன் தென்கமலை வாழ்நாதன் பக்தி தரும் நாதன் பக்தி தரும் நாதன் பரநாதன் முக்தி பெருநாதன் ஞானப் பிரகாசன் உண்மை தரும் நாதன் உண்மை தரும் நாதன் நம் குருநாதன் நம் குருநாதன் உண்மை தரும் நாதன் நம் குருநாதன். அருவும் உருவும் அருவுருவமல்ல அருவும் உருவும் அரு உருவம் அல்ல ஒருவனுக்கு உயிரோங்கி திருவார்கமலை ஞான பிரகாசன் வந்தே. லபதன் தந்தென்னையாண்டான் எனையாண்டான். ஆரறிவார் நீதிபலி ஆரறிவார் சித்தி முத்தி ஆரறிவார் நீதிபலி ஆரறிவார் சித்தி முத்தி ஆரறிவார் நற்றவங்கள். ஆரறிவார் நீதிபலி ஆரறிவார் சித்தி முத்தி ஆரறிவார் நற்றவங்கள் அன்பனைத்தும் பாரெவர்க்கும் தந்தமை கமலை வாழ் ஞான பிரகாசனெனும் அந்த போல் வந்திலானால். ஆரறிவார் நீதிபலி ஆரறிவார் சித்தி முத்தி ஆரறிவார் நற்றவங்கள் அன்பனைத்தும் பாரெவர்க்கும் தந்தன் கமலை வாழ் ஞான பிரகாசன் அத்தனெனன் போல் வந்திலானால்.
மட்டவில் மலர்கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்பட கிரிதனில் முற்பட எழுதிய முதலோனே. முற்புறம் எரி செய்த அச்சுவன் உரரதம் அச்சு அது பொடி செய்த அது தீரா. அத்துயர் கொண்டு சுப்பிரமணியம் படும் அப்புனும் அதனிடை இபமாகி அக்குரு மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மணமருள் பெருமாளே.
மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணே கௌரி நாராயணி நமஸ்துதே நமஸ்துதே. ரக்த ரக்த ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்த ரக்த ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள கண்டிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும். உமையவள் திருவருள் சேரும். ரக்த ரக்த ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்த ரக்த ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்றவளை சரண் புகுந்தாளே அடைக்கலம் அவள்தான் சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளித்திடும் அம்பிகை வைரவி. ஜிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி திருவருள் தருவாள் தேவி. ரக்த ரக்த ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
ரக்த ரக்த ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும், வருகின்ற யோகம் வளர்பிறையாகும் அருள்மழை பொழிவாய் நாளும். கருணையின் தங்கை கங்கையின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும், வருகின்ற யோகம் வளர்பிறையாகும் அருள்மழை பொழிவாய் நாளும். நீல நிறத்தோடு ஞானம் அளந்தவள் காளி எனத்திரி சூளம் அளந்தவள். நீல நிறத்தோடு ஞானம் அளந்தவள் காளி எனத்திரி சூளம் எழுந்தவள். பக்தருக்கெல்லாம் பாதை வகுத்தவள் நாமம் சொன்னால் நன்மை தருபவள், நாமம் சொன்னால் நன்மை தருபவள். ரக்த ரக்த ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்த ரக்த ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, சர்வசக்தி ஜெய துர்கா, சர்வசக்தி ஜெய துர்கா.
கற்பூரகௌரவம் கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜகேந்திரஹாரம் சதா வசந்தம் கிருதயார்விந்தே பவம் பவானி சகிதம் மனாமே. ஆரார்த்திக்யம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ குரு சரணம் கமலேபியோ நமக.
எல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவலாவிய நீர்மெலிவேணியன் அலையில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். சிவா திருச்சிற்றம்பலம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கினல் வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. சிவா திருச்சிற்றம்பலம்.
வேல் வேல் முருகா வடிவேல் முருகா, வேல் வேல் முருகா வடிவேல் முருகா, வடிவேல் முருகா வெற்றிவேல் முருகா, வேல் வடிவேல் முருகா வெற்றிவேல் முருகா. வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா. வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா. ஓம் ஹர ஹர முருகா, சிவ சிவ முருகா. ஹர சிவ முருகா, சிவ சிவ முருகா. வேல் வேல் முருகா, வடிவேல் முருகா. வடிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா. வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா. ஓம் ஹர ஹர முருகா, சிவ சிவ முருகா. ஹர சிவ முருகா, சிவ சிவ முருகா. வேல் வேல் முருகா, வடிவேல் முருகா. வெற்றி வடிவேலனுக்கு.